Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எந்த விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, bimalrathnayakka அவர்களுடைய பதவியில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக போக்குவரத்து மற்றும் கப்பல் துறை அமைச்சராக அவர் தன்னுடைய அமைச்சு பதவியில் இருந்தவர் என்றது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். அந்த அமைச்சு பதவி வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ இதில் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப்படுகின்றது. ஒன்று, அந்த அமைச்சு பதவி மாற்றப்பட்டதற்கான காரணமாக அரச தரப்பிட்டிருந்து என்ன விஷயம் சொல்லப்படுது என்று பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய சில அரச அரசியல் காரணங்களுக்காக அதை மாற்றியிருக்கின்றோம். சில இடங்களுக்கு, சில அமைச்சு பதவிகளுக்கு அடுத்த புதிதாக போடப்பட்டிருக்கிற சிலதற்கு நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆகவே அந்த அமைச்சு சம்பந்தமான சில விடயங்களுக்காக இந்த மாற்றம் நிகழ்ந்தது என்ற பொருள்பட அவர்கள் பேசியிருந்தார்கள். இது தொடர்பாக சில விமர்சனங்களும் எழுந்திருந்தன. குறிப்பாக தமிழரசுக் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் sanakkiyan அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருந்தார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக, அதாவது வந்து கப்பல் துறை அமைச்சர் bimalrathnayakka சம்பந்தமாக இந்த கொள்கலன்கள் வந்தது தொடர்பாக, கொள்கலன்களில் சோதனைக்குட்படுத்தப்படாமல் இங்கே உள்வாங்கப்பட்டிருக்கின்ற தொடர்பான ஒரு விடயம் ஒன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அது தொடர்பாக பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். குறிப்பாக உதய kammanbila கூட அது தொடர்பான ஒரு விடயத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இது தொடர்பாக sanakkiyan அவர்கள் பேசுகின்ற பொழுது, இந்த விடயத்துக்கு நாங்கள் இந்த அரசாங்கத்தை வரவேற்கின்றோம். அதாவது இது மாற்றப்பட்டதற்கான காரணம் இதுவென்று தான் நினைக்கின்றோம் என்கின்ற பொருள்பட, அதாவது வந்து இந்த கொள்கலன்கள் தொடர்பான விஷயத்தில் வந்து பிமல் ரத்நாயக்க சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த அமைச்சு பதவியில் அவர் தொடர்வது சரியில்லை என்பதற்காகத்தான் இந்த விடயம் மாற்றப்பட்டிருக்கின்றதோ என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய பா இந்த அரசாங்கத்துக்கான பாராட்டுதல்களையும் sanakkiyan அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பிறகு அந்த விடயத்தை அரசாங்கமும் மறுத்திருக்கின்றது. இதற்கானத்தான் இந்த விஷயம் செய்யப்படவில்லை என்றதாக அந்த விடயத்தை மறுத்திருந்தது. அது தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் நடைபெற்றது என்று பார்த்தோம்னா, இதில் குறிப்பாக இந்த sanakkiyan அவர்களது இந்த கருத்தினை இதில் பார்க்கலாம். துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து துறையை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து அந்த துறையை நீக்குவதற்கான ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்கவின் தீர்மானத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் sanakkiyan அவர்கள் வரவேற்றிருக்கின்றார். சுங்க திணைக்களத்தில் சோதனைக்குட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளதாக அவர் இந்த விஷயத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் உரையாற்ற போதே அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்க, இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்றே நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெறும் அமைச்சருக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது உகந்ததல்ல என்பதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anura Kumara Dissanayake முன்னிலையில் சில புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பதவியேற்றனர். அதன்படி குறித்த அமைச்சரவை மாற்றத்தில் பிமல் ரத்நாயக்கவுக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சும், anura கருணாதிலக்கவுக்கு துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து போக்குவரத்து பொறுப்பு பறிக்கப்படவில்லை எனவும் அரசாங்கத்தின் இலக்குகளை மிகவும் திறம்பட அடையும் வகையில் அவை மாற்றியமைக்கப்பட்டதாகவும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்திருக்கின்றார். sanakkiyan என்ன விஷயம் சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த கொள்கலன்கள் தொடர்பாக தான் இது பறிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போதான் இந்த அரசாங்கம் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வென்றது. ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் வரவேற்கின்றோம் என்ற வகையில் யார் சொல்லியிருக்கிறார்? sanakkiyan சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக திட்டமிடல் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்றால், இதை நாங்கள் அவர்கிட்ட பறிக்க இல்லை, அரசாங்கத்தின் சில இலக்குகளை மிகவும் திறம்பட அடையிறதுக்கு இந்த விஷயங்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்துடன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து புதிய மற்றும் மேலதிக பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அது மிக விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொள்கலன்கள் சம்பவத்தின் காரணமாக அமைச்சர் ரத்நாயக்க நீக்கப்பட்டாரா என்ற சந்தேகத்தை எழுப்பிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் sanakkiyan ராசமாணிக்கம் கூறிய கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதி அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கின்றார். இன்று அறிவிக்கப்பட்ட அமைச்சரவை மாற்றத்தை தொடர்ந்து முன்னர் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பொறுப்பேற்றிருந்த பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற அபிவிருத்தி அமைச்சராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் உதய kammanbila நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி குறித்த கொள்கலன்கள் தொடர்பில் முறைப்பாடு வழங்கியிருந்தமையும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகவே அமைகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இதோட சம்பந்தப்பட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் என்ன விஷயத்தை இது தொடர்பாக சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை நாங்கள் இப்போ பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, நான் எதிர்க்கட்சியினரிடம் சான்றிதழ் பெற்றுக்கொள்வதற்கு வேலை செய்பவன் அல்ல. புதிய அமைச்சு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நான் எதிர்க்கட்சியினர் என்ற சான்றிதழை பெறுவதற்காக வேலை செய்கிறேன். எதிர்க்கட்சியினர் நாங்கள் செய்த நல்ல விடயங்களை பாராட்டியதும் இல்லை, இணைந்து செயற்பட்டதும் இல்லை. கள்வர்களை கைது செய்யும் போதே இணைந்து செயற்பட்டனர். நான்கைந்து மாதங்கள் பேச்சுவார்த்தைகளின் பின்னரே அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் நாட்டின் பொருளாதாரம், தேசிய ஒருமைப்பாடு, போதைப் பொருளை கட்டுப்படுத்தல், டிஜிட்டல் மயப்படுத்தல், அரச சேவையை துரிதப்படுத்தல் போன்ற முன்னிலை காரணங்களை கருத்தில் கொண்டு பல பேச்சுவார்த்தைகளின் பின்னர் புதிய திறமையானவர்களுக்கு அமைச்சு மற்றும் பிரதியமைச்சர் வழங்குவதென்ற பொது இணக்கப்பாட்டின் பிரதிபலனே இந்த மாற்றம்.
இந்த அமைச்சு பாரிய பொறுப்பாகும். துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு பெரும் சவாலானதாகும். இதில் மக்கள் தொடர்புகள் குறைவானதாகும். ஆனால் நகர அபிவிருத்தி மக்களுடன் தொடர்பட்டதாகும். அதனால் வேலை திட்டங்கள் அதிகமானதாகும். இந்த அமைச்சில் இதற்கு முன்னர் இருந்தவர்கள் அமைத்துள்ள திட்டங்களை முன்னெடுத்துச் செல்வதே எனது வேலை திட்டமாக இருக்கும் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அண்மையில் கூட அவர் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தையிட்டி திசாவிகாரை தொடர்பாக இரு வாரங்களுக்குள் தீர்வு கிடைக்கப்பெறும் என்ற விஷயத்தை அமைச்சர் bimalrathnayakka அவர்கள் சொல்லியிருந்தார். அதிலும் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார் தையிட்டி விகாரம் சம்பந்தமாக. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய பாணியில் இந்த விடய விடயத்தை நாங்கள் மேற்கொண்டால் மத கலவரங்கள் தான் ஏற்படும். ஆகவே இந்த விஷயத்தை நாங்கள் வேறு பாதையில் சென்று இரு வாரங்களுக்குள் இது தொடர்பான தீர்வுகளை எங்களால் பெற்றுத்தர முடியும் என்று அமைச்சர் bimalrathnayakka அவர்கள் கூறியிருந்தார். ஆகவே இப்போ அவர் இந்த அமைச்சரவை மாற்றம் சம்பந்தமாக விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக sanakkiyan அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த கொள்கலன்கள் தொடர்பான விடயத்தில் தான் இந்த மாற்றம் இடம்பெற்றது என்று இந்த அரசாங்கத்தை பாராட்டி பேசுகிறார். ஆனால் அரசாங்கத்திலிருந்து வார செய்திகளை வச்சு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஏதோ ஒரு வகையில் இந்த அரசு அரசாங்கத்துடைய அமைச்சுக்கள் சிலவற்றை திறம்பட செயற்பட வைப்பதற்காகத்தான் இந்த அமைச்சுக்களில் மாற்றங்கள் ஏற்பட்டது என்ற விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றன. ஆகவே இந்த விஷயத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது இந்த கொள்கையின் சம்பந்தமான விசாரணைகள் துரித கதியில் இடம்பெறுமா என்ற இப்போ மாற்றியிருக்கணும். இதற்கு காரணம் இல்லை என்று இவர்கள் சொன்னாலும் கூட இவ இதை மாற்றினபடியாக இனி அந்த விடயத்தில் bimalrathnayakka சம்பந்தப்படுவார் சம்பந்தப்பட மாட்டார் என்ற விதத்தில் இது புறபயமாக மேற்கொள்ளப்படுமா என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆக இப்போ இந்த அமைச்சரவையை மாற்றியது மற்றும் இது சம்பந்தமான சில விஷயங்களை தெரிவிக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு சிக்கலுக்குள்ளே இந்த அரசாங்கம் இருக்குன்ற கேள்வியும் எழுகின்றது. ஏனென்றால் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அவர் வாக்கெடுப்பு என்று நிறைவேற்றுங்கள் என்ற விஷயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதற்கு விமர்சனங்கள் எழுந்திருந்தது சிங்கள தரப்பு அல்லது தென்னிலங்கை தரப்பிட்டிருந்து. தொடர்ந்துமே ஏதோ ஒரு வகையில் சிக்கலுக்குள்ளே இருக்கணுமோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே தான் இந்த அரசாங்கம் இருக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. பார்க்கலாம் இது தொடர்பாக மீண்டும் அவர்கள் என்ன பதிலை வழங்கப் போகின்றார்கள் என்பது ஒரு தெளிவான பதிலை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இதற்கு என்ன தெளிவான பதிலை வழங்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.